இந்த பிராண்ட் நல்லா இருக்குமான்னு தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா திட்டு வாங்கலான்னு தெரியல. ஆனா எங்க தம்பியை மாட்டி விடலான்னு இருக்கேன். இல்லைன்னா சௌமியா. சௌமியா நீங்க தான் கார் திறந்து விடணும்.
இது
Thank you.
பாருங்க, திறக்கிறாங்க.
சொன்னதுக்காக கடமை செஞ்சுச்சு பாத்தீங்களா?
ஏய் வீடியோ இங்கிட்ட உட்கார முடியாது, வெயில். அதனால சாப்பாடு இங்கிட்ட வச்சுட்டு நான் இங்கிட்டு போனா
நீங்க எங்க வேணா உட்காருங்க, நான் உங்களை முதல்ல தான் உட்கார சொல்லி.
இல்ல, நான் என்ன சொல்லுவேன்னா நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, சாப்பாடை வெயில்ல வச்சா சாப்பாடு சூடாகிரும்.
இங்க இங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஆ ம்
அதே ஜோகட்டை வெயில்ல வச்சா கரைஞ்சிரும்.
கரைச்சிடும்னா கையில வச்சுக்கோங்கம்மா,
நான் எங்க உட்கார்றது?
மடியில வச்சுக்கோங்க. அது என்ன கஷ்டமா?
மடியில வச்சாலும் வெயில்ல தானே இருக்கிறேன்.
நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா
இது கூலா இருக்கு, வேணாம், நான் வெயிலே உட்காரு, பரவாயில்ல.
ரெண்டுக்கும் நடுவுல உட்காருங்க.
அப்படியும் ஏறாது, சாப்பாடு சூடாகிருமே.
இவங்க யாருன்னா தனுஜா அக்காவோட தங்கச்சி.
இல்ல நான் உங்க தங்கச்சி.
அவங்கள மாதிரிலாம் யாரும் முடியாது. நிஜமா அவங்க பேசுற ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தம்பி என்னன்னு தெரியல, கிட்ட போயிட்டு பேசினா ஏதோ நோய் எட்டிட்டு இருக்கிற மாதிரி தூரத்துல இருந்து பேசிட்டு இருக்காரு. அவ்வளோ கலாச்சிட்டே இருந்துச்சு என்ன. கிட்ட வராதீங்க, நாத்தம் பண்ணாது. ஒரு நாள் குளிக்காததுக்கா அப்படி நாத்தடிப்பாங்க.
அக்கா நீங்க ரெண்டு நாள் குளிக்கலக்கா?
ஆஹ் நீ பார்த்த, நீ வந்த அன்னைக்கு காலையில நான் குளிச்சனா.
நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நீங்க ரெண்டு நாள் குளிக்கல.
ஆஹ் வேற
வேற
என் இடுப்பை நீ பார்த்தா அதை நான் பார்த்தேன்.
நீ பார்த்த எதை?
நீ பார்த்தேன்னு அதை பார்த்தேன்.
தம்பி நிஜமாவே சிங்கருங்க. அவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு, சொந்தமா சாங்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
சிங்கருங்க
பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால பாடகர் ஆகணும்னு ஆசை.
அப்போ நீங்க அவரா?
தனக்கு தெரிஞ்ச மாதிரியே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. என்ன அவரா, என்ன அவரா, அந்த மாதிரி அவரா இல்ல, அந்த வீடியோல இருந்தது அவர் தான்.
அவரே தான். எவரா?
இது வேற மாதிரி கேக்குது, தெரியுதா?
எந்த வீடியோ? எந்த வீடியோ?
அந்த அந்த வடிவேலோட காமெடி அவனா நீ அந்த மாதிரி.
சொல்லவில்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல.
தம்பி இப்ப வந்து பிரேக்கப் மூட் தான் இருக்காரு, அதனாலதான்
ஆ, நமக்கு ஏத்த மாதிரி தான் பாட்டு.
இப்ப பாடுவார் பாருங்க பாட்டு. வாங்க பாடு தம்பி, நீங்க பாட்டு பாடிதான் ஆகணும்.
ஐயோ, நீங்க
ஏங்க அப்ப இன்னைக்கு கல்யாணம் சொன்னீங்க, அப்ப காதல்.
ஓ அவருக்கு கல்யாணம், ஃப்ரெண்டு வீடு கல்யாணம்.
சவுண்ட் வராது.
என் கண்ணு ரெண்ட திருடி போனானே, புல்லாங்குழல கையில் தந்தானே.
என் மூச்சு காத்த வாங்கி போனானே.
அழக்கூடாது, நம்ம கண்ணு எப்பவுமே கலங்காது ப்ரோ, கலங்க கூடாது ப்ரோ. அழ மாட்டீங்க தானே?